Tiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பத்தொன்பதாவது தேசிய நெல் திருவிழா நெல்கோட்டை அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டி ஊர்வலம் தொடங்கியது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் வெங்கடேசனிடம் கேட்கலாம். வெங்கடேசன், இந்த திருவிழா குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யுங்க.
இயற்கை நெல்லை பாதுகாக்கும் வகையில் தேசிய நெல் திருவிழா ஆண்டுதோறும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரால் தொடங்கப்பட்டு தற்போது பத்தொன்பதாம் ஆண்டு இந்த ஆண்டு திருத்துறைப்பூண்டியில வெகு விமர்சையா நெல் திருவிழா நடைபெறுகிறது. இதுல சுமார் பலாயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து நாடு முழுவதிலிருந்தும் ஆர்வத்துடன் வந்து இந்த இயற்கை முறையில வந்து விவசாயம் செய்வதற்கான ஒரு இயற்கை நெல் கண்காட்சி எல்லாத்தையும் பார்க்கறதுக்காகவும் அதன் வழிமுறைகள் நடவு செய்வதிலும் அது லாபம் ஈட்டுவதும் இது குறித்த ஒரு கண்காட்சியை வந்து பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த தொடக்க நிகழ்ச்சி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி உழவர் சந்தையிலிருந்து நெல் கோட்டையை வைத்து மாட்டு வண்டியில் ஊர்வலமாக தொடங்கப்பட்டது. இதனை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த ஊர்வலத்தின் போது புதுக்கோட்டையிலிருந்து ஜல்லிக்கட்டு மாடுகளும் சென்னையிலிருந்து புல்லட் மற்றும் வாகனங்கள்ல விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து பேரணியும் நடைபெற்றது. இதே போல வந்து மானாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட ஆட்டம் பாட்டத்துடன் இந்த தனியார் அரங்கிற்கு வந்து தற்போது நெல் கண்காட்சியை வந்து பார்வையிட்டு வருகின்றனர். மேலும் விவசாயம் குறித்த கருத்தரங்கமும் தொடங்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.